வடைகறி preperation நடக்குது. இன்னைக்கு வடைகறி ஸ்பெஷல் தான். chennai ஸ்டைல் வடைகறி செய்கிறோம். இது வந்து கொதிச்சிட்ருக்கு. இதெல்லாம் பொரித்து நம்ம இந்த வடைகறியில் ஆட் பண்ணணும். எடுத்து இப்படி வச்சுட்டு எல்லாத்தையும் இதில் பிச்சு பிச்சு போடணும். எது என்னடா சொல்கிற? எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் பருப்பு வடைக்காண்டி எடுத்துட்ருக்கோம். இப்படி ஊற்றிட்டு இப்படி தட்டி தட்டி இப்படி போட்டுருவோம். ஸ்பீடு வச்சுருவோம். இப்போ இதெல்லாம் பிச்சு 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 இதில் போடணும். சூடாக இருக்குது ஆக்சுவலாக. இதுதான் இந்த வடை. இதெல்லாம் போட்டுட்டா அது வடை ஊறிடும். அப்படியே சரி போட்டுருவோம். அப்படியே அது அப்படியே கொஞ்சம் ஊறிடும். அப்புறம் பொட்டுக்கறி மாதிரி செஞ்சிடலாம். போட்டாச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஊறி நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்தாலும் சரி, தண்ணியாக இருக்கும்போதும் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பியாக அந்த பருப்பு வடை சுட்டு எடுத்தாச்சு. வாவ், சூப்பராக எடுத்தாச்சு. இப்படி எடுத்து நம்ம வந்து இப்படி ஒரு இலையில போட்டுக்கலாம். இலையில பரிமாறிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒன்று எடுத்தாச்சு. அப்படியே எடுத்து இப்படி பரிமாறிக்கலாம். இலையில இப்படி இலையில வச்சு பரிமாறிக்கலாம். வாவ்.